வணக்கம். இன்று நாம் காட்டு கொடித்தோடை பற்றி பார்க்க போகிறோம். இவை புதர் போன்ற இடங்கள், சாலையோரங்கள், வேலிகள், வரப்புகள் என அனைத்து இடங்களிலும் வளர்ந்து காணப்படும். இவை கொடி வகையை சார்ந்தது. நன்கு படர்ந்து அடர்த்தியாக வளரக்கூடியது. இதன் பூக்கள் வெண்மை மற்றும் ஊதா நிறத்தில் கண்களை கவரும் நிறத்தில் இருக்கும். இதன் காய் பச்சை நிறத்தில் உருண்டை வடிவில் அதை சுற்றி வலைப்பின்னல் போன்ற உறையுடன் காணப்படும். பச்சை காயை சாப்பிடக்கூடாது. ஏனெனில் காய்கள் சிறிய நச்சுத்தன்மை வாய்ந்தது, ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடும். முழுமையாக முதிர்ந்த பழங்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இதனுள்ளே இருக்கும் சதையானது ஜெல் போன்ற ஒரு அமைப்பில் கருப்பு நிற விதையுடன் இருக்கும். இது உண்ணத்தக்கது. இவை புளிப்பும் இனிப்பும் கலந்த சுவையாக இருக்கும். கிராமப்புறங்களில் சிறுவர்கள் மிகவும் விரும்பி உண்பார்கள். இதை குரங்கு பழம், பூனை பழம், அணில் பழம், தண்ணீர் சோற்று பழம், சிறு பூனை காலி, முப்பரிசவல்லி என்றும் கூறுவர். இதன் இலை, வேர், தண்டு, பழம் அனைத்தும் மருந்தாக பயன்படுகிறது. இதன் இலைகள் மற்றும் பழங்கள் அதிக ஊட்டச்சத்து மதிப்பை கொண்டுள்ளன. அவை மூலிகை தேநீர், மாத்திரைகள் மற்றும் ஊட்டச்சத்து பொடிகளாக பயன்படுத்தப்படுகின்றன. இவை சளி தொல்லை, இருமல், தொண்டை தொற்று, மயக்கம், கல்லீரல் கோளாறு, ரணங்கள், காயங்கள், வயிற்றுப்போக்கு, கட்டிகள், நரம்பு கோளாறு, வலிப்பு நோய், இரைப்பை மற்றும் குடல் புண், குடல் புழு, கருப்பை கோளாறு போன்ற நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இதன் பழங்களில் விட்டமின் ஏ, சி மற்றும் கலோரிகள், ஃபைபர் உள்ளது. மேலும் இதில் கால்சியம் சத்துக்கள் நிறைந்து உள்ளது. இவை எலும்புகள் மற்றும் பற்கள் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இதன் முழு செடியை காய வைத்து பொடி செய்து இதனுடன் சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றையும் சேர்த்து கொதிக்க வைத்து 50 மில்லி வீதம் குடித்து வர சளி மற்றும் இருமல் சரியாகும். காட்டு கொடித்தோடை இலையை கசக்கி காயங்கள் மற்றும் புண்கள் மீது பூசி வர குணமாகும். இதன் பழம் தேக வெப்பத்தை தணிக்கக்கூடியது. கருப்பை கோளாறு பிரச்சனை உள்ள பெண்கள் இதன் இலையை அரைத்து அதன் சாறினை இருவேளை குடித்து வர சரியாகும். இதன் முழு செடியை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து 1/4 லிட்டர் நீர் விட்டு பாதியளவாக காய்ச்சி 50 மில்லி அளவு எடுத்து குடித்து வர குடல் புண் குணமாகும். மேலும் குடல் புழுக்கள் வெளியேறும். காட்டுக்கொடி தோடையின் வேரை கஷாயம் செய்து குடித்து வந்தால் வலிப்பு நோய் குணமாகும். இதன் இலைச்சாறு ஒரு வகையான கருப்பு இன பாம்பு கடிக்கு மருந்தாக வெளிநாடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. நன்றி.